بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ தமிழ் பொருளோட குரான் ஓதணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹான தஆலா குரானில் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு அத்தியாயங்களாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் பதினைந்து அத்தியாயங்கள் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பதினாறாவது அத்தியாயத்தில் அறுபது வசனங்கள் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் தமிழ் குரான்னு இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினாறு சூரா நஹ்ல் வசனங்கள் அறுபத்தி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். மனிதர்கள் செய்யும் அக்கிரமங்களுக்காக அல்லாஹ் அவர்களை உடனுக்குடன் பிடித்து தண்டிப்பதாக இருந்தால் உயிரினங்களில் ஒன்றையுமே பூமியாகிய இதில் விட்டு வைக்க மாட்டான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிடிக்காது பிற்படுத்துகிறான். அவர்களுடைய தவணை வந்துவிட்டாலோ ஒரு கணமேனும் தண்டனை பெறுவதில் அவர்கள் பிந்தவும் மாட்டார்கள், முந்தவும் மாட்டார்கள். இன்னும் தாங்கள் விரும்பாதவைகளை பெண் மக்களை அல்லாஹ்வுக்கு உண்டென்று கற்பனையாக ஏற்படுத்துகிறார்கள். நிச்சயமாக தங்களுக்கு இதனால் நன்மையே கிட்டும் என அவர்களுடைய நாவுகள் பொய்யுரைக்கின்றன. நிச்சயமாக அவர்களுக்கு நரக நெருப்பு தான் இருக்கிறது. இன்னும் நிச்சயமாக அவர்கள் அதில் முற்படுத்தப்படுவார்கள் என்பதிலும் சந்தேகமில்லை. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உமக்கு முன்னிருந்த வகுப்பாருக்கும் நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். ஆனால் சைத்தான் அவர்களுக்கு அவர்களுடைய தீய செயல்களையே அழகாக்கி வைத்தான். ஆகவே இன்றைய தினம் அவர்களுக்கும் அவனே உற்ற தோழனாக இருக்கின்றான். இதனால் அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையுண்டு. நபியே, அன்றியும் அவர்கள் எவ்விஷயத்தில் தர்க்கித்து கொண்டிருந்தார்களோ அதை நீர் அவர்களுக்கு தெளிவாக்குவதற்காகவே உம் மீது இவ்வேதத்தை இறக்கினோம். இன்னும் நம்பிக்கை கொண்டுள்ள மக்களுக்கு இது நேரான வழியாகவும் அருளாகவும் இருக்கிறது. இன்னும் அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை பொழிய வைத்து அதை கொண்டு உயிரிழந்த பூமியை அது செத்த பின் உயிர் பெற செய்கின்றான். நிச்சயமாக செவி ஏற்கும் மக்களுக்கு இதில் தக்க அத்தாட்சி இருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகளிலும் தக்க படிப்பினை இருக்கிறது. அவற்றின் வயிற்றில் உள்ள சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் இடையிலிருந்து கலப்பற்ற பாலை அருந்துபவர்களுக்கு இனிமையானதாக இருக்க நாம் உங்களுக்கு தாராளமாக புகட்டுகிறோம். பேரீச்சை திராட்சை பழங்களிலிருந்து மதுவையும் அழகான உணவையும் நீங்கள் உண்டாக்குகிறீர்கள். நிச்சயமாக இதிலும் சிந்திக்கும் மக்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது. உம் இறைவன் தேனீக்களுக்கு அதன் உள்ளுணர்வை அளித்தான். நீ மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்களாகிய அவர்கள் கட்டுபவைகளிலும் கூடுகளை அமைத்துக்கொள் என்றும், பின் நீ எல்லா விதமான கனிகளின் மலர்களிலிருந்தும் உணவருந்தி உன் இறைவன் காட்டித்தரும் எளிதான வழிகளில் உன் கூட்டுக்குள் ஒடுங்கி செல் என்றும் உள்ளுணர்ச்சியை உண்டாக்கினான். அதன் வயிறுகளிலிருந்து பலவித நிறங்களுடைய ஒரு பானம் தேன் வெளியாகிறது. அதில் மனிதர்களுக்கு பிணி தீர்க்க வல்ல நோய் நிவாரணி உண்டு. நிச்சயமாக இதிலும் சிந்தித்துணரும் மக்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது. இன்னும் அல்லாஹ் தான் உங்களை படைத்தான். பின்னர் அவனே உங்களை மரணிக்க செய்கின்றான். அறிந்த பின் எதுவுமே அறியாதவர்களைப் போல் ஆகிவிடக்கூடிய மிக தளர்ந்த வயோதிக பருவம் வரையில் வாழ்ந்திருப்பவர்களும் உங்களில் உண்டு. நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் பேராற்றலுடையவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் உங்களில் சிலரை சிலரை விட செல்வத்தில் மேன்மைப்படுத்தி இருக்கின்றான். இவ்வாறு மேன்மையாக்கப்பட்டவர்கள் தங்களுடைய செல்வத்தை தங்கள் வலக்கரங்களுக்கு உட்பட்டு தம் ஆதிக்கத்தில் இருப்பவர்களிடம் அவர்களும் அதில் சமமானவர்களாக இருக்க கொடுத்து விடுபவர்களாக இல்லை. அவ்வாறு இருக்க அல்லாஹ்வின் அருட்கொடையையா இவர்கள் மறுக்கின்றனர்? இன்னும் அல்லாஹ் உங்களுக்காக உங்களிலிருந்தே மனைவியரை ஏற்படுத்தி இருக்கிறான். உங்களுக்கு உங்கள் மனைவியரிலிருந்து சந்ததிகளையும் பேரன் பேத்திகளையும் ஏற்படுத்தி உங்களுக்கு நல்ல பொருட்களிலிருந்து ஆகாரமும் அளிக்கிறான். அப்படி இருந்தும் தாமே கற்பனை செய்து கொண்ட பொய்யானதின் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வின் அருட்கொடையை இவர்கள் நிராகரிக்கிறார்களா? வானங்களிலோ பூமியிலோ இவர்களுக்காக எந்த உணவையும் கைவசத்தில் வைத்திருக்காதவைகளையும் அதற்கு சக்தி பெறாதவைகளையும் அல்லாஹுவை விட்டுவிட்டு இவர்கள் வணங்குகிறார்கள். ஆகவே நீங்கள் அல்லாஹுக்கு உதாரணங்களை கூறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹுதான் யாவற்றையும் நன்கு அறிபவன். ஆனால் நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹ் இருவரை உதாரணம் கூறுகிறான். பிறிதொருவனுக்கு உடைமையாக்கப்பட்ட எந்த பொருளின் மீதும் அதிகார உரிமை பெறாத ஒரு அடிமை, மற்றொருவனோ நம்மிடம் இருந்து அவனுக்கு நல்ல உணவும் மற்றும் பொருட்களும் கொடுத்திருக்கிறோம். அவனும் அவற்றிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நம் வழியில் செலவு செய்கின்றான். இவர்கள் இருவரும் சமமாவார்களா? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. என்றாலும் அவர்களில் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்வதில்லை. மேலும் அல்லாஹ் இரு மனிதர்களை பற்றிய ஓர் உதாரணம் கூறுகிறான். அவ்விருவரில் ஒருவன் ஊமையான அடிமை, எந்த பொருளின் மீதும் சக்தியற்றவன். தன் எஜமானனுக்கு பெரும் சுமையாகவும் அவன் இருக்கின்றான். அவனை எங்கு அனுப்பினாலும் அவன் யாதொரு நன்மையும் கொண்டு வரமாட்டான். அவனும் தான் நேரான வழியில் இருந்து கொண்டு பிறருக்கு நீதியையே ஏவி கொண்டிருப்பவனும் சமமாவார்களா? மேலும் வானங்களிலும் பூமியிலும் உள்ள ரகசியம் அல்லாஹ்வுக்கே உரியது. ஆகவே இறுதி தீர்ப்புக்குரிய மறுமையின் விஷயம் இமை கொட்டி விழிப்பது போல் அல்லது அதைவிட சமீபத்தில் இல்லாமல் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவனாக இருக்கின்றான். உங்கள் அன்னையரின் வயிறுகளிலிருந்து நீங்கள் ஒன்றுமே அறியாதவர்களாக இருந்த நிலையில் உங்களை அல்லாஹ் தான் வெளிப்படுத்தினான். அன்றியும் உங்களுக்கு செவி புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவனே அமைத்தான்.
வான்வெளியில் இறை கட்டளைக்கு கட்டுப்பட்டவையாக பறந்து செல்லும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அவற்றை ஆகாயத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் தடுத்து நிறுத்தவில்லை. நிச்சயமாக இதில் நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல்லாஹ் உங்களுக்கு உங்கள் இல்லங்களை அமைதி தலமாக ஏற்படுத்தியுள்ளான். உங்கள் பயண நாளிலும் பயன்படுத்த உங்களுக்கு எளிதாக இருக்கும் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகளின் தோள்களிலிருந்தும் வீடுகளை உங்களுக்கு ஆக்கினான். வெள்ளாட்டின் உரோமங்கள், செம்மறியாட்டின் உரோமங்கள், ஒட்டகத்தின் உரோமங்கள் ஆகியவற்றிலிருந்தும் உங்களுக்கு ஆடைகளையும் குறிப்பிட்ட காலம் வரை அவற்றில் சுகத்தையும் அமைத்து தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினாறு வசனங்கள் எண்பது வரைக்கும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.